இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோதுமை மாவு வச்சு ஒரு சிம்பிளான evening snacks recipe செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ அதில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியனோட கீழே இருக்க அந்த வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூடவே beans ஒரு கப்பு, பேபிகார்ன் ஒரு கப்பு. நான் பச்சையாக தான் போட்டிருக்கேன், அவிச்சது போடலை. உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். காயெல்லாம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காயெல்லாம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, சிக்கன் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் ஆகி மசாலாலாம் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் தூவிக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம்.
அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் சூடாயிடுச்சு. கோதுமை மாவு எடுத்து தோசை மாவு பதத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். எவ்வளோ நைஸாக முடியுமோ அவ்வளோ நைஸாக ஊற்றிக்கலாம். சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வேகட்டும். இப்போ இது ஒரு சைடு வந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தோசையிலேருந்து ஒரு தோசை எடுத்திருக்கேன். அதில் பில்லிங்கை உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயராக கிடைக்கும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை ஒவ்வொன்றா அதில் வச்சிடலாம். இப்போ இது ஒரு சைடு வந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ இதை எடுத்துடலாம்.